இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
செல்வராகவன் அவர்களுடைய இயக்கத்தில் துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடித்த நடிகர் அபிநய் அவர்கள் நவம்பர் பத்தாம் தேதி காலை நான்கு மணிக்கு திடீரென காலமாகி இருக்கிறார். இறுதி சடங்கு செய்யக்கூட ஆள் இல்லாத சோக சம்பவம். அப்படி என்ன நடந்தது, ஏன் இந்த நிலை அவருக்கு, எப்படி காலமானார் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நடிகர் அபிநய் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். செல்வராகவன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் dhanush அவர்களுடைய நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் தனுஷின் நண்பராக நடித்திருந்தவர் தான் இந்த அபிநய். அதன் பிறகு சிங்கார சென்னை, ஜங்ஷன் போன்ற திரைப்படங்களில் ஹீரோவாகவும் நடித்திருக்கின்றார். அந்த படங்கள் பெரிய அளவில் போகல. அதன் பிறகு என்றென்றும் புன்னகை, ஆறுமுகம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களில் சிறப்பாக நடித்திருந்தார். அதன் பிறகு போக போக பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியதால ஆள் அட்ரஸே தெரியாமல் போனார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மிகவும் மெலிந்த நிலையில் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருந்த அபிநய் தான் கல்லீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்காக சிகிச்சைக்கு இருபத்தி எட்டு லட்சம் தேவைப்படுவதாகவும் உதவி கேட்டு வீடியோ வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து சிலர் உதவிக்கரம் நீட்டினர். குறிப்பாக கே பி ஒய் பாலா அபிநயை அவரது வீட்டிற்கே சென்று சந்தித்து அவருக்கு தன்னால் முடிந்த உதவியாக ஒரு லட்சம் ரூபாயை மருத்துவ செலவுக்காக கொடுத்திருந்தார். அப்போது பாலாவை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்தியிருந்தார் அபிநய் அவர்கள். அதன் பின்னர் அபிநய் உடல்நிலை குறித்து அறிந்த நடிகர் dhanush அவர்கள் அவருடைய மருத்துவ செலவுக்காக உதவி செய்திருந்தார். கடந்த செப்டம்பர் மாதம் பாலாவின் காந்தி கண்ணாடி திரைப்படம் ரிலீஸ் ஆன போது அதன் ஆடியோ லான்ச்சுக்கு அபிநயை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்த பாலா அவரை மேடையேறி பேசவும் வைத்தார். நீங்க உடல்நிலை சரியாகி வந்ததும் உங்களுடன் நான் நடிக்க வேண்டும் என்றும் பாலா கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் யாருமே எதிர்பாராத வகையில் நவம்பர் பத்தாம் தேதி காலை நான்கு மணி அளவில் உடல்நலக் குறைவால் காலமானார் அபிநய் அவர்கள். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த திரை உலகினர் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாற்பத்தி எட்டு வயதே ஆன நடிகர் அபிநய் அவர்கள் கல்லீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு காலமான சம்பவம் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் திரை உலகினருக்கும் அவருடைய இழப்பு பேர் இழப்பு அப்படின்றத மறுத்திட முடியாது. மிக மிக முக்கியமாக அவருடைய இறுதி சடங்கு செய்யக்கூட ஆள் இல்லை அப்படின்ற ஒரு சோகமான நிலை தான். என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த வறுமையும் தனிமையும் ரொம்ப கொடுமையானது என்று தான் சொல்லணும். அவருடைய வாழ்க்கையில ஒரு ரூபாய் கூட யாரிடமும் கடனா அவர் கேட்டதே இல்லையா. அப்படியே போய் ஒரு சில நேரங்களில் கேட்டபோது இப்போதான் செலவாச்சு, அப்போதான் செலவாச்சு, அவங்களுக்கு கொடுத்த இவங்களுக்கு கொடுத்த அப்படின்னு கதை சொல்லிடுவாங்களாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நமக்கு ஒருவர் உதவ போவதில்லை அப்படின்றத பல வருடங்கள்ல அனுபவித்திருக்கிறாரு அபிநய் அவர்கள். அதிலையும் நண்பர்கள் கூட சில நேரங்கள்ல மனம் இறங்குவாங்க. ஆனா உறவினர்கள் யாரும் கண்டுகொள்ளவே மாட்டாங்க. எனக்கு உறவினர்கள் யாரும் இல்லாத மாதிரி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அபிநய் அவர்களே ஒரு முறை சொல்லி கண் கலங்கி இருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் உறவினர்கள் யாருமே இல்லாத நிலையில அவருடைய இறுதி சடங்கை திரைப்பட சங்கத்தினர் தான் கவனித்து வராங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.